Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் மாவட்டங்களும் அதன் சிறப்பு பெயர்களும் தான் பார்க்க போகிறோம். ராமநாதபுரம் புனித பூமி, ஈரோடு மஞ்சள் நகரம், கரூர் நெசவாளர்களின் வீடு, கன்னியாகுமரி இந்தியாவின் தென்னிலை எல்லை, காஞ்சிபுரம் ஆலய நகரம், ஏரி மாவட்டம், கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், சிவகங்கை சரித்திரம் உறையும் பூமி, சென்னை தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில், சேலம் மாம்பழ நகரம், தஞ்சாவூர் தமிழக அரிசி கிண்ணம், தருமபுரி தோட்டப்பயிர் பூமி, திண்டுக்கல் பூட்டு நகரம், திருச்சி மலைக்கோட்டை நகரம், திருநெல்வேலி தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட், திருப்பூர் தமிழ்நாட்டின் பின்னலாடை தலைநகரம், தூத்துக்குடி முத்து நகரம், துறைமுக நகரம், தமிழ்நாட்டின் நுழைவாயில், தேனி இயற்கை விரும்பிகளின் பூமி, நாகப்பட்டினம் சமய நல்லிணக்கத்தின் பூமி, நாமக்கல் தமிழ்நாட்டின் முட்டை நகரம், நீலகிரி மலைகளின் ராணி, மதுரை கோவில் நகரம், உறங்கா நகரம், விருதுநகர் வியாபார நகரம், வேலூர் கோட்டைகளின் நகரம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.